தரங்கம்பாடி அருகே மாத்தூர் கிராமத்தில் உள்ள மகாமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபாடு. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா மாத்தூர் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ மகாமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் செய்வதற்காக திருப்பணிகள் செய்து முடிக்கப்பட்டு கோவில் முன் யாகசாலைகள் அமைத்து யாகசாலையில் புனித நீர் அடங்கிய கடங்கள் வைக்கப்பட்டு கடந்த சனிக்கிழமை முதல் கால யாகசாலை பூஜை தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து இன்று நான்காம் கால யாகசாலை பூஜை நிறைவு செய்யப்பட்டு பூர்ணாகுதி செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து யாகசாலையில் இருந்து கடங்கள் புறப்பட்டு மங்கள வாத்தியங்கள் முழங்க கோவிலை வலம் வந்து குடும்ப கலசத்தை அடைந்து குடும்ப கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. மேலும் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு மகா மாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர்.